ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கி கிளாஸ் வீடியோவில் காலர் ப்ளவுஸோட கண்டினியூ தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் கிளாஸ் தான் காலர் போர்ஷன் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். இந்த கிளாஸில் பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஆல்ரெடி முடிச்சாச்சு. அதை ஒரு வாட்டி ரீகால் பண்ணுற மாதிரி பார்த்துப்போம். அகெயின் நெக் வந்து எப்படி ட்ரா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நெக்குக்கு பின் உயரம் அப்படின்னு போட்டிங்கள, அதுக்கிட்ட ஹாஃப் இன்ச்சுக்கு சின்னதாக ஒரு பாயிண்ட் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா? அந்த பாயிண்ட் வந்து ஹாஃப் இன்ச்சுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. ஹாஃப் இன்ச் எதுக்காக வச்சோன்னா, காலர் ப்ளவுஸ்க்கு எல்லாருக்குமே காமனாக தான் நம்ம நெக் வந்து ட்ரா பண்ண போகிறோம். பேக் சைடில் மட்டும். ஃப்ரண்ட் சைடில் முன் கழுத்து உயரத்துக்கு வந்து அந்த கழுத்து உயரம் எவ்வளோ இருக்கோ அதுபடி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. பேக்கு பின் கழுத்து உயரத்துக்கு மட்டும் நம்ம ஹாஃப் இன்ச் வைக்கணும். முன்னாடி எப்பயும் போலவே மார்க் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த முன் போர்ஷன் நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லையா கழுத்து, அது சென்டர் லைன்லேருந்து தான் நம்ம மார்க் பண்ணணும். இந்த விஷயத்தை எல்லாமே நோட் பண்ணிக்கோங்க. காலர் ப்ளவுஸில் அந்த 3 லைன்ஸ் தான் உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். நம்ம இன்னொரு டைம் வந்து ரீகால் பண்ணுற மாதிரி பார்த்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட் சைடில் அந்த பாக்ஸ் மாதிரி போட்டுட்டிங்களா, அதுக்குள்ளே உங்களுக்கு டைமண்ட் நெக் வேணாலும் போட்டுக்கலாம், ரவுண்டு இல்லைப்பா எந்த நெக் வேணாலும் நீங்கள் மாடல் ட்ரா பண்ணிக்கலாம். பேக் நெக் ட்ரா பண்ணுற ஒர்க் எல்லாமே 2.75. நார்மலாக ஒரு ப்ளவுஸ்க்கு கழுத்தகலம் 2.25 தான் வைப்போம். பட் காலர் நெக்குக்கு நம்ம ஒரு ஹாஃப் இன்ச் இதுலேயுமே எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கணும். ஸோ 2.75, அதுக்கப்புறம் தோள்பட்டை நார்மல் அளவை விட 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி தான் அதுக்குமே மார்க் பண்ணுவோம். இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் நோட் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் மார்க் பண்ணும்போது காலர் ப்ளவுஸோட பர்ஃபெக்டான அளவு எப்படி மார்க் பண்ணுறதுன்னு அகெயின் ஒன் டைம் ரீகால் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பின் உயரம் முன் உயரம் மார்க் பண்ணுவோம். பின் உயரம் மார்க் பண்ணதுக்கப்புறமே ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் 2 பாயிண்ட் வச்சுட்டு அந்த லைனை ஸ்ட்ரெயிட்டாக ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப்பாக என்ன பண்ணணும்னா 2.75 இன்ச்சு சென்டர் லைன்லேருந்து தான் இப்போ நான் சொல்ல போகிற பாயிண்ட்ஸ் எல்லாமே நீங்கள் மார்க் பண்ணணும். சென்டர் லைனில் 2.75 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வைங்க. அதுக்கப்புறமா தோள்பட்ட அளவு 2 அப்படின்னு இருந்ததுன்னா, நம்ம ஆட் பண்ண மெஷர்மெண்ட்டில் 2ன்னு இருந்ததுன்னா கூட ஒரு 1.5 இன்ச் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி 3.5 இன்ச் 3.5 இன்ச்சுக்கு வந்து மார்க் பண்ணி தோள்பட்டை வச்சிடணும். அதுக்கப்புறம் லெஃப்ட் சைடில் 5.25 ரைட் சைடில் 5.5 இன்ச்சும் பாயிண்ட் வச்சு ஆம் கோல் எல்லாத்தையுமே கரெக்டாக மார்க் பண்ணிவிடுங்க. அண்ட் then நெக்ஸ்ட்டாக முன் உயரத்துக்கு ஒரு பாயிண்ட் வச்சு கோடு போட்டுக்கோங்க. இப்போ பண்ணுற ஒர்க் வந்து மோஸ்ட்லி நம்ம காமனாக செய்கிற ஒர்க் தான். முன்னாடி அந்த டாட் வைக்கிறதுக்கு ஸ்டார்டிங்கில் 2.75 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட்டு, தென் 3 இன்ச்சுக்கு ஒரு பாயிண்ட் வச்சுட்டு சென்டரில் வந்து நார்மலாக நம்ம வைப்போம் இல்லையா, 1 இன்ச் 1 இன்ச் டிஸ்டன்ஸில் ஒரு அக்கு ஷேப்பில் பாயிண்ட் வந்து க்ரியேட் பண்ணுவோம். இந்த பாயிண்ட்ஸ் தான் டாட் நம்ம பிடிக்கிறதுக்காக யூஸ் ஆகும். இது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடில் பண்ணுற ஒர்க் எல்லாமே நம்ம நார்மலாக எல்லா ப்ளவுஸுமே ஃபாலோ பண்ணுறது தான் இதுலேயுமே ஃபாலோ பண்ணியிருக்கோம். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. அண்ட் நம்ம கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோலேருந்தே நம்ம கட்டிங் அண்டு கைக்கெல்லாமே மார்க்கிங் பண்ணுறதை பார்ப்போம். Thank you for வாட்சிங்.